அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாட்டு பிரச்சனைகளுக்கு தீர்வை கோரிய மற்றும் மாணவர்களுடைய போசாக்கு பிரச்சனைகள், பெற்றோர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற சுமைகள் அனைத்து கோரிக்கைகளையும் உள்வாங்கி இன்று சுவையின போராட்டம் ஒன்று அதிபர் ஆசிரியர்கள் தொழிற்சங்க கூட்டமைப்பினாலே முன்னெடுக்கப்பட்டு இலங்கை பூராகவும் ஒரு முழுமையான ஒரு வெற்றியை அடைந்திருக்கிறது. 1998ஆம் ஆண்டிலிருந்து இந்த அதிபர் ஆசிரியர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த சம்பள முரண்பாட்டு பிரச்சனையானது பல்வேறு ஆணைக்குழுக்களினூடாக இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் 2 தசாப்த காலத்திற்கு மேலாக அதிபர் ஆசிரியர்கள் தொழிற்சங்கங்களினால் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்த போதும் அதனை அரசாங்கம் இதுவரைக்கும் கணக்கில் எடுக்காது இருந்த காரணத்தினாலே கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் நாங்கள் பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தோம். நாடளாவிய ரீதியிலே அதிபர் ஆசிரியருடைய சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வை கோரி அந்த வகையிலே சுபோதினி ஆணைக்குழுவினுடைய பரிந்துரைக்கு அமைவாக பரிந்துரைக்கப்பட்ட விடயங்களுக்கு உள்வாங்கி 3இல் 1 பகுதி சம்பள முரண்பாடு மட்டும்தான் தீர்க்கப்பட்டிருந்தது. ஆகவே கடந்த வருடம் அந்த முழுமையான 3 பங்குகளிலே அடுத்த பங்கு எங்களுக்கு கிடைத்திருக்க வேண்டும். 49 பில்லியன் ரூபாய் ஒதுக்கி அதற்குரிய தீர்வை வழங்குவதாக அந்த அரசாங்கங்கள் அவ்வப்போது தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட கடந்த வருட வரவு செலவு திட்டத்திலே எந்த விதமான ஒரு முன்மொழிவுகளும் அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாடு தொடர்பாக தீர்ப்பது தொடர்பாக முன்வைக்கப்பட்டிருக்கவில்லை. இதன் காரணமாக நாங்கள் கடந்த வருடம் நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம் அளவுகளிலே பல்வேறு விதமான எதிர்ப்புகளை நாங்கள் காட்டியிருந்தோம். அதற்கு பிறகு நாங்கள் இந்த வருடங்களிலே அனுராதபுரம், கண்டி போன்ற இடங்களிலே நாங்கள் பாரிய ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்திருந்தோம். ஆனாலும் இந்த அரசாங்கம் அதற்கு முழுமையாக செவிசாய்த்திராத காரணத்தினாலே நாங்கள் தொடர்ச்சியாக இந்த தொழிற்சங்க செயற்பாட்டுக்கு நாங்கள் இணங்குவதற்கு தீர்மானித்து இன்றைய தினம் பாரிய அளவிலே முதற்கட்டமாக வந்து நாங்கள் இந்த சுவையின விடுகை போராட்டத்தை நாங்கள் அறிவித்து செயற்படுத்தி முழுமையான வெற்றியை அடைந்திருக்கின்றோம். அதேவேளை கொழும்பிலே புறக்கோட்டை பகுதியிலிருந்து பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலே எங்களுடைய அந்த ஆர்ப்பாட்ட பேரணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எந்த சவால்கள் வந்தாலும் அந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் உறுதியாக நிற்கின்றோம். இந்த வகையிலே இந்த அரசாங்கம் இந்த வருட தங்களுடைய செயற்பாடுகளின் போது இந்த அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாட்டு பிரச்சினைக்கு தீர்வை வழங்காத பட்சத்திலே, அதற்குரிய சாதகமான பதில்களை அவர்கள் வழங்காத பட்சத்திலே மிக பாரிய அளவிலே இந்த தொழிற்சங்க போராட்டங்கள் வந்து வியாபிக்கும் என்பதையும் இந்த இடத்திலே இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் எச்சரிக்கையாக விடுக்க விரும்புகின்றோம். பொருளாதார நெருக்கடிகள், வரிச்சுமைகள் போன்றவற்றுக்கு மத்தியிலும் இந்த ஆசிரியர்களுக்கு சம்பளங்கள் என்பது வந்து போதாமையாகவே காணப்படுகின்றது. வெளி மாவட்டங்களிலே சென்று பணியாற்றுகின்ற அதிபர் ஆசிரியர்களுடைய நிலைமைகள் மிக கவலைக்கிடமாக இருக்கின்றது. ஆகவே இந்த கல்வி என்பது வந்து எதிர்கால மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு மூலதனமாக இருந்தும் கூட ஆசிய நாட்டிலே குறைந்த சம்பளத்தை வழங்குகின்ற ஒரே ஒரு இடமாக இலங்கை காணப்படுகிறது. ஆகவே இந்த அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள உயர்வை கோரி நாங்கள் போராடவில்லை. ஆக குறைந்தது எங்களிடமிருந்து திருடப்பட்டு இந்த அரசாங்கம் சுவைத்துக் கொண்டிருக்கின்ற அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாட்டை தீர்க்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. ஆகவே இந்த வகையில் எங்களுடைய இந்த போராட்டத்திற்கு சகல வழிகளிலும் ஒத்துழைப்பு வழங்கிய அதிபர் ஆசிரியர்கள், இன்னும் சொல்ல போனால் இந்த போராட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் இந்த இடத்திலே எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக. நன்றி.